சார், போலியோவையும் அம்மையும் வெற்றி கொண்ட மாதிரி கரோனாவை வெற்றி கொள்ள முடியாதா? பல பேர் கேட்கக்கூடிய கேள்வி. வேக்சின் வந்துச்சு, போலியோ போட்டு போட்டு தாக்கிட்டோம், போலியோ வந்து வெளியே கிட்டத்தட்ட வெளியே போயிட்டோம். ஆனாலும் இன்னும் நல்லா தெரிந்து கொள்ளணும், இன்னைக்கு ஏன் போலியோ வேக்சின் வந்து தொடர்ந்து போட சொல்லி வலியுறுத்தப்படுதுன்னா, உலகத்தில் இன்னும் 5 நாடுகளில் மட்டும்தான் போலியோ இருக்குதுன்னு அறிக்கை இருக்கு. இந்தியா, பாகிஸ்தான், சைனா, ஆப்கானிஸ்தான், இன்னொரு நாடு. 5 நாடுகள்ல மட்டும்தான் போலியோ இருக்குன்னு தொடர்ந்து இந்த 5 நாட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. மற்ற நாடுலாம் சுத்தமா போலியோ இல்லைன்னு வெளியே வந்தாச்சு. போலியோ இல்லை, ஸ்மால் பாக்ஸ் இல்லை. இந்த ஸ்மால் பாக்ஸ் இல்லைங்கிற மாதிரி போலியோ இல்லைங்கிற மாதிரி கரோனா இல்லைன்னு கொண்டு வந்துட முடியுமானா முடியாது. வேக்சின்கள் தற்காலிகமாக நமக்கு பாதுகாப்பிற்கு மிக மிக அவசியமான விஷயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா உண்மை என்னன்னா, போலியோ ஸ்மால் பாக்ஸ் மாதிரி கோவிட் வைரஸோ கொரோனா வைரஸோ இன்ஃபுளுன்சாவோ கிடையாது. இது ஏன் கிடையாதுன்னா, இதெல்லாம் ஜுனோட்டிக் வைரஸ். ஜுனோட்டிக் வைரஸ்னா விலங்கிலிருந்து மனிதனுக்கு வரக்கூடியது. வேற எங்கேயோ இருந்து விலங்குக்குள்ள போய் விலங்குக்குள்ள இருந்து மனுஷனுக்கு வந்துட்டு, சரி நம்ம அவ்வளவு பேர் வேக்சினேட் பண்ணி நம்ம எல்லாரும் ஒரு அளவுக்கு நோய் இல்லாம இருந்துட்டா வைரஸ் எங்கேயும் போகாது. இன்னொரு ஏதாவது ஒரு விலங்கில் போய் ஒளிந்து கொள்ளும். இன்னொரு விலங்குல இருக்கும். அந்த விலங்கிலிருந்து மறுபடி சூழலில் நடக்கக்கூடிய சிதைவுகளை பழையபடி அடிக்கும். ஹென்ட்ரா வைரஸ்னு ஒரு வைரஸ் வந்துச்சு. அதுதான் முத முதல்ல ஜுனாட்டிக் வைரஸை பத்தி ஒரு பெரிய புரிதலை கொடுத்தது ஹென்ட்ரா வைரஸ். 1994 தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. பல பேருக்கு அது பெருசா நமக்கெல்லாம் ஹென்ட்ரானா தெரிஞ்சிருக்காது. ஏன்னா மொத்தமே 7-8 பேர் தான் செத்து போனாங்க. 7-8 பேர் தானே செத்து போனாங்க, எத்தனை நடக்குது அதுல. இந்த வைரஸை பத்தி ஏன் தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப முக்கியமான விஷயம். பிரிஸ்பேன் அப்படின்னு ஆஸ்திரேலியால ஒரு நகரம். அந்த பிரிஸ்பேன் வந்து எதுக்கு பிரபலம் அப்படின்னா ரேஸ் கோர்ஸ்க்கு, குதிரை பந்தயத்துக்கு மிக பிரபலமான ஊர். அந்த குதிரை பந்தயத்துல அந்த குதிரைகளை எல்லாம் பராமரிக்கிற நபர் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்க்கிறார், ஒரு நாள் ஒரு குதிரைக்கு வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறார், அது சாப்பிட மாட்டேங்குது. குதிரைக்கு வந்து மக்காச்சோளத்தை போடுறாரு, மொலாசஸை போடுறாரு, அது சாப்பிட மாட்டேங்குது. அதுக்கு காய்ச்சல் அடிக்குது, கண்ணெல்லாம் செவந்திருக்கு. 2-3 நாள்ல உடல் வாடி கீழே விழுந்து தன் கைகளை கால்களை வெட்டி இழுத்து இறந்து போகுது. ஒரு குதிரை இறந்து போச்சு. மழமழன்னு ஒரு 4 நாள்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குதிரைகள் இறந்து போகுது. அதோடு நடக்கல. அந்த 4 நாள்ல இப்படி நடந்தனோடனே முதல்ல எல்லாரும் என்ன எழுதுனாங்கன்னா பத்திரிகைகள்ல, இந்த ரேஸ்ல வந்து எப்பவுமே ஒரு வன்மம் இருக்கும் இல்லையா, இந்த குதிரை ஜெயிக்க கூடாதுன்னு எல்லாத்துக்கும் இவனோட கம்பெனியில் உள்ள குதிரைகள்லாம் விஷம் வச்சு கொண்டுட்டானுங்க அப்படின்னு முதல்ல எழுதுனாங்க. அப்புறம் சொன்னாங்க, இல்ல இல்ல இன்சூரன்ஸ் பணத்தை திருடுறதுக்காக அந்த நிறுவனத்தில் இருக்கவங்களே அந்த வைரஸை வந்து அந்த விஷத்தை கொடுத்து குதிரையை காலி பண்ணிட்டாங்கன்னாங்க. ஆனா விஷயம் அதோட நிக்கல. ஒரு 4 நாள்ல அந்த குதிரை பயிற்சியாளர் செத்து போறார்.
அவருக்கு வந்து பார்க்க வந்தவர் இறந்து போறார். மடமடன்னு ஒரு 7-8 பேர் இறந்து போறாங்க. உடனே ஒட்டுமொத்த ஒரு பப்ளிக் health அங்க இருக்கிற வெட்டினரியன் எல்லாரும் வந்து பார்த்தா, அங்கிருந்து பிளட் சாம்பிளை எடுத்து போய் ஸ்டடி பண்ணி பார்த்தா ஒரு புதிய வைரஸை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஊர் பேர் ஹென்ட்ரா, அதனால அந்த வைரஸ்க்கு பேர் ஹென்ட்ரா வைரஸ். அப்பதான் முத முதல்ல தெரியுது குதிரையில இருக்கக்கூடிய வைரஸ் வந்து நமக்குள்ள வந்துரும். அந்த வைரஸோட அது வரைக்கும் எங்க இருந்ததுன்னா அது ஒரு குறிப்பிட்ட வகை வௌவால்ல தான் இருந்துச்சு. ஹார்ஷூ பேட் அப்படின்னு பேரு. அந்த ஹார்ஷூ பேட்ல இருந்து குதிரைக்குள்ள எப்படி போச்சு, குதிரையில இருந்து மனுஷனுக்குள்ள எப்படி வந்தது அப்படின்னு ஆரம்பிச்சது 1094 நடந்த ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் நடந்தது வந்து இந்தோனேஷியா காடுகள்ல பழந்தின்னி வௌவால்கள் நிறைய இருந்துச்சு. நம்ம எல்லாம் படிச்சோம். இப்ப இந்த வைரஸ் வந்தப்ப கூட எறும்பு தின்னிட்டு இருந்து வந்துருச்சு, உகான் நகரத்துல நிறைய அனிமல்ஸை கட் பண்ணாங்க, அங்கிருந்து வந்துச்சு, கண்ட கழுதையெல்லாம் சீனாக்காரன் திங்கிறான்டா, அதனால தான்டா அந்த வைரஸ் வந்துச்சு. அமெரிக்காவும் சீனாவும் சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஏதோ பண்ணும்போது அதுல கசிஞ்சு வெளியே போச்சு. இப்படி பல சர்ச்சையான புலம்பல்கள் இந்த வைரஸை பத்தி நிறைய இருந்து நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா ஷி அப்படின்னு ஒரு சீன பேராசிரியை அவங்க தான் முத முதல்ல சொன்னாங்க. அந்த ஷி அப்படிங்கிற SHI, அந்த ஷீங்கிற அந்த பேராசிரியை வந்து இல்லப்பா இந்த சார்ஸ் மாதிரியான வைரஸ் வந்து அங்க இருக்கிற யுனான் அப்படிங்கிற பள்ளத்தாக்குல நிறைய பேர்கிட்ட அந்த மனிதர்கள்ட்ட அந்த ஆன்டிபாடிஸ் இருக்கு, அங்க இருக்கிற அந்த ஹார்ஷூ பேட்ல இந்த வைரஸ்கள் வந்து கொரோனா வைரஸ்கள் இருக்கு அப்படின்னு அவங்க அறிக்கை சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த வைரஸ் வந்து அது பேசாம தான் அந்த வௌவால்ட்ட அது பாட்டுக்கு இருக்கு, பல ஆயிரம் வருஷமா பல நூறு வருஷமா இருந்து கொண்டு இருக்கு. ஆனா அது வன்மமுள்ள ஒரு வைரஸா மாறினது மனிதன் அந்த வௌவால சிதைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற ஒரு செய்தி இந்தோனேஷியால இருந்து கிடைக்குது. எப்படின்னா இந்தோனேஷியா காடு முழுக்க அந்த வௌவால்கள் நிறைய இருக்கு. இந்தோனேஷியா காட்டுல நிறைய மினரல்ஸ் இருக்கு கீழே. சோ அந்த காடை அழிச்சிடலாம் அப்படின்னு அங்க முடிவு எடுக்காங்க. மொத்தமா எரிச்ச உடனே அந்த இந்தோனேஷியா காடுகள்ல இருக்கக்கூடிய அவ்வளவு வௌவாலும் எங்க போகும்? உங்க வீட்டை எரிச்சோன்னா, என் வீட்டை எரிச்சா லபோதிபோன்னு அடிச்சுட்டு வெளியே உயிர் காப்பேக்க ஓடுவோம் இல்லையா? அப்படி ஓடும்போது நமக்கு அட்ரினலின், நார் அட்ரினலின் சுரக்கும் இல்லையா? பதட்டத்துல நமக்கு சுரக்கக்கூடிய ஹார்மோன்ல நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுதோ அப்படி அந்த வௌவால்களுக்கு மாற்றம் ஏற்பட்டு அது வரைக்கும் தேமேன்னு அதனுடைய உமிழ்நீர்ல இருந்த இந்த கோவிட் கொரோனா வைரஸ் மாதிரி நிஃபா வைரஸ் வெளியே வரும்போது மனிதனை தாக்கக்கூடிய நிஃபா வைரஸா மாறிடுச்சு. அப்ப பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? வௌவால்ட்டையா இல்ல எரிச்ச மனுஷனா?
அந்த ஹார்ஷூ பேட் வைரஸ் குற்றவாளியா, இல்ல அந்த ஹென்ட்ரால இருந்த குதிரை குற்றவாளியா, இல்ல அங்க அந்த குதிரைக்கு அந்த வைரஸ் வந்து பற்று கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா அந்த குதிரையை கடுமையா ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஓடுறதுக்கு, அதனுடைய குதிரையை வந்து செம்மைப்படுத்துவதற்காக படுத்துற அந்த ஸ்ட்ரெஸ்ல அது ஏற்பட்டுச்சா? இன்றைக்கும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, எப்படி எடுத்துக்கொண்டாலும் மனிதன் சூழல் மீது நடத்தக்கூடிய வன்முறைகள் தான் இந்த கொரோனா, கோவிட் அத்தனை விஷயங்களுக்கும் மிக அடிப்படையான காரணம். இதை நம்ம ரொம்ப தெளிவா புரிந்து கொள்ளணும். இந்த உரையின் முதல் செய்தியாக நான் குறிப்பிட விரும்புவது, இனிமேல் இந்த தொற்று வராமல் இருக்க வேண்டும், இந்த தொற்று தீவிரமடையாமல் இருக்கணும், பிற வைரஸ்கள் நம் குழந்தைகளை நம்முடைய அடுத்த மரபு பரம்பரைக்கு இது வரக்கூடாது என்று நினைத்தோம்னா நாம் சூழலுக்கு நண்பர்களாக, இதுபோன்று சூழலுக்கு இணக்கமானவர்களாக இருக்க வேண்டியது முதல் முதல் தலையாய கடமை. கோவிடோடு நின்றாதா சார்? அது என்ன பேசும்போது இனிமேல் இன்னும் வேற வைரஸ் சொன்னீங்களே, அப்படி ஏதாவது வரதுக்கு இருக்கா அப்படின்னா, ஆமா சார், கோவிட் தான் மட்டும் இல்லை, கொரோனா வைரஸ் இனம் மட்டும் இல்லை, இன்ஃபுளுன்சா இனம் மட்டும் இல்லை, வேற என்ன இனம் இருக்கு? கொஞ்சம் தான். IPBS ஒரு கணக்கெடுப்பு, அது அதனுடைய விரிவு தெரியல. IPBSங்கிறது ஒரு உலகம் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு பயாலஜிக்கல் சர்வே. அந்த சர்வேல அவன் சொல்றது, இன்ஃபுளுன்சா, கோவிட், கொரோனா மட்டும் இல்ல, 6 லட்சம் வைரஸ் குடும்பங்கள் இது மாதிரி ரெடியா இருக்கு. அதுல 980 வைரஸ் குடும்பங்கள் மனிதனை முழுமையாக தாக்கக்கூடிய வன்மை கூடியது அப்படின்னு எழுதுறான். அப்போ 1 2 இல்ல, இன்னும் 980 ரெடியா இருக்கு. எப்ப அது பிரச்சனை பண்ணும்? நாம போய் இந்தோனேஷியா காட்டை எரிச்ச மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்காம விட்டுட்டோம்னா, புதுமை பித்தன் ஏறி சூரிய ஒளி அங்க பட்டு அந்த கொலுசுல மின்றதை ரசிச்சு எழுதுறாரு, அதை நமக்கு பின்னாடி வரக்கூடிய நம் தாத்தா, நம்முடைய பேரம் பேத்திகளும் எழுதக்கூடிய அளவுல இந்த தாமிரபரணி மிகச்சிறப்பாக ஓடிக்கொண்டிருந்தால் கோவிட் வராது. இந்த சூழலை பாதுகாப்பதுதான் முதல் அடிப்படையான விஷயம். எக்காரணம் கொண்ட இந்த சாதாரணமா தெரியலாம் மேற்கு தொடர்ச்சி மலை, அங்க இருக்கக்கூடிய ராக் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய பாறைகள் 2.5 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி உள்ளதுன்னு சொல்லுவாங்க. ஆர்கேவியன் ராக்ஸ் அப்படிம்பாங்க. அந்த ஆர்கேவியன் ராக்ஸ் வந்து 2-3 இடத்துல தான் இருக்கு. கிழக்கு ஆப்பிரிக்கால இருக்கு, நம்ம ஹோமோசெப்பியன்ஸ் வந்தாங்க இல்ல, அந்த இடத்துல கொஞ்சம் இருக்கு. ப்ளூ மவுண்டன்ஸ் ஆஸ்திரேலியால கொஞ்சம், இங்க களக்காடுலயும் பொதிகையிலையும் இருக்கு. எவ்வளவு பாதுகாப்பாக நாம் பார்க்க வேண்டும் நினைச்சு பாருங்க. இந்த இவ்வளவு நீளமான இந்த ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை நம்மை கோவிடிலிருந்தும் காப்பாற்றுவதற்கான பல அம்சங்களை கொண்டிருக்கிறது. அங்கிருந்து வரக்கூடிய நதி சாதாரணமா நினைக்க கூடாது. சோழ மண்டல காடுகள்ல ஒரே ஒரு கணக்கு தான், ஒரு ஹெக்டேர் நிலத்துல பெய்யக்கூடிய மழை இருக்கு இல்லையா, ஒரு செகண்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணியோட அளவு 750 லிட்டர். ஒரு ஹெக்டேர் நிலத்துல ஒரு செகண்ட்ல நமக்கு 750 லிட்டர் வருதுன்னா, அப்ப அந்த மலை சோழமண்டல காடுகளை நாம் எவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கணும்.
நம்முடைய மிகப்பெரிய உரிமை அது. அப்ப அங்கிருந்து வரக்கூடிய ஆறு நலமா இருக்கணும், அங்க இருக்கிற மலை நலமா இருக்கணும், இங்க இருக்கக்கூடிய அந்த ஒன் health ல சொன்ன மாதிரி மண்புழு நலமாக இருக்கணும், மரம் நலமாக இருக்கணும், பறவைகள் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக பார்த்து கொள்வதுதான் நமக்கான மிகப்பெரிய முதல் தடுப்பூசியாக இருக்கும். ரெண்டாவது, சரி வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி இந்த டெல்டா கிரான் ஒருவேளை ஏர்போர்ட் வழியா இங்க உள்ள வந்துருமா, திறந்து விட்டாங்களே. போன வாரம் வரைக்கும் விமான நிலையங்கள் அப்படியே ஒரு மாதிரி சாதாரணமா இருந்துச்சு. நானும் இன்னைக்கு காலையில வரும்போது ரொம்ப 9:15 ஃப்ளைட்டு, 8:35க்கு அங்க இருக்கணும் அப்படின்னு நினைச்சு தான் வந்தேன். அறக்க பறக்க ஆகி போச்சு. சென்னை விமான நிலையம் கோயம்பேடை விட அதிகமா இருக்கு. நான் வந்து படித்து பார்க்கிறேன், 3,80,000 பேர் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். 10 நாளைக்கு முன்னாடி 1,60,000 பேர் தான். இந்த புள்ளி விவரங்கள்லாம் ரொம்ப பார்த்து ரொம்ப யோசிக்கணும். 1,60,000 பேர் பறந்தது 10 நாள்ல 3,80,000 பேர் ஆயிட்டாங்க திறந்து விட்ட உடனே. உலகம் முழுக்க இருந்து இனிமேல் வந்து போய் கொண்டிருப்பாங்க. ஒருவேளை நமக்கெல்லாம் டெல்டா கிரான் வந்தா பழையபடி என்ன சார் செய்யறது? நம்முடைய திரும்ப திரும்ப அன்னைக்கு கோவிட் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம்தான் நண்பர்களே. இப்பொழுதும் நான் என்னுடைய உரையினுடைய இறுதியாக சொல்ல விரும்புவது, நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது, நம்முடைய உணவு எப்படி இருக்கணும், நம்முடைய வாழ்வியல் எப்படி இருக்கணும், எதையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய உடம்புல ஒரு நம்ம முதல்ல பேசின சேப்பியன்ஸ்ல 70,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஹோமோசெப்பியனா திரிஞ்ச காலத்திலிருந்து அன்னைக்கும் காட்டுக்குள்ள நிறைய பூச்சி இருந்திருக்கும், அன்னைக்கும் சில வைரஸ்கள் இருந்திருக்கும். அப்படியே அவன் எங்க கிழக்கு ஆப்பிரிக்கால இருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் நீந்தி நடந்து எப்படி இல்லாம போயிருக்காங்களா. போகும்போது அதே மாதிரி வைரஸ் தொற்றுகள் வந்திருக்கும் இல்லையா? அப்ப அவங்களுக்குள்ள ஒவ்வொரு வைரஸ்கள் வரும்போதும் ஒரு ஒரு பாக்டீரியாக்களோ சின்ன சின்ன விஷயங்கள் வரும்போதும் நம்ம உடம்புல நம்ம மரபு கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய இம்யூன் சிஸ்டத்தை செதுக்கி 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 கொண்டு வருது. இனேட் இம்யூன் சிஸ்டம் வாங்க, உடம்புல இருக்கக்கூடிய அடிப்படையான எதிர்ப்பாற்றல். அது எந்த பாக்டீரியா உள்ள வந்தாலும், எந்த வைரஸ் உள்ள வந்தாலும், எந்த அலர்ஜன் வந்தாலும் முதல் நிலை காவலாளிகளா நம்ம உடம்பு இயங்குற சில தன்மைகள் நம்ம உடம்புல இருக்கு. என்ன ஒரு பெரிய அநியாயம்னா, கடந்த 40-50 வருஷத்துல நாம் அந்த முதல் நிலை காவலாளிகளான அந்த இனேட் இம்யூன் சிஸ்டத்தை மிகவும் சிதைத்து வைத்திருக்கிறோம் நம் வாழ்வியலால, நம் உணவால. மறுபடி அதை மீட்டெடுக்க வேண்டியது நம்முடைய முதல் கடமை.